யாரெல்லாம் இங்க சிம்ம ராசி இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இப்ப அஷ்டம சனி நடக்குது. யாரெல்லாம் மீன ராசி இருக்கிறீங்களோ அவங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. எனக்கு இப்படி சனி கஷ்டப்படுத்துதே, ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கே, சுக்கிரன் சரியில்லையே என்றெல்லாம் யாரும் வருத்தப்பட தேவையில்லை. முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நவ கிரகங்களும் நட்சத்திரங்களும் நமக்கு நன்மைதான் செய்யும். ரொம்ப அழகா அருணகிரியார் பாடினார். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று பாடுகிறார். வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் செம்மணிப்பட்டியிலே நம்முடைய ஆண்டி பாலகராகிய முருகப்பெருமானை வணங்கினால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரக தோஷங்களும் நீங்கும்.